சமூகம் வந்து ஏன் ஓடிக்கொண்டு இருக்கிறோம்னு தெரியாது. ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம்னு தெரியாது. உடம்புல ஏதோ தேடுதல் இருக்குன்னு தெரியுது. உடம்பு ஃபீல் பண்ணுது, எங்கோ தேட வேணுமெண்டு. அந்த தேடுதல் எங்கே இருக்குண்டா அதை வெளியால் தான் தேடினா, அதை உள்ளுக்கு தேட வேணும். ஃபோர்ஸ் பண்ண இயலாது, ஆனால் விளங்கப்படுத்தலாம். விளங்கி சில பேருக்கு என்றாலும் விளங்கும். ஓ, நாங்கள் நெடுகத்தானே ஓடுறோம், ஒன்றையும் காணையில், அப்போ ஒரு வேளை வேறு விதமாக மற்ற பக்கத்தால் ஓடணுமாக்கும் என்று யோசிக்கணும். என்ன இப்போ ஜப்பானில் தானே கூட ஆரோக்கியமானவை இருக்கணும், நீண்ட காலத்துக்கும் ஆரோக்கியமாயும் இருக்கணுமா ஜப்பானில். அவையும் ஒழுங்கான regular food, exercise, regular food, walking எல்லாம் ஒழுங்காக போகிறதாம். நாளைய பற்றி யோசிக்கணும், அதுதான் அமைதி இல்லை. நேற்றைய பற்றி யோசிச்சு பிரயோசனம் இல்லை, முடிஞ்சிச்சு. நாளைய பற்றி யோசிக்க தேவையில்லை, அது இன்னும் பெரியலை. அப்போ எப்போ யோசிக்கணும்? இந்தியா பற்றி தான் யோசிக்கணும். Live now, live in the present.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான பெண்மணி ஒருவரோடு தான் கலந்துரையாட இருக்கின்றோம். ஒரு அழகான விடயம் தொடர்பாக ஒரு புகழ்மிக்க பாரம்பரியத்தில் குடும்பத்திலிருந்து வந்தவர், அதே வழியிலே ஒரு மதிப்புமிக்க ஆசிரியர் தொழிலிருந்து வந்திருக்கின்றார். அவரோடு தான் கலந்துரையாட இருக்கின்றோம். திருமதி சாரதா பேராயிரவர் அவர்களோடு தான் நாங்கள் பேச இருக்கின்றோம். இவரை பொறுத்தளவில் இவர் ஒரு பிசிக்ஸ் மற்றும் மேத் ரிட்டையர்ட் டீச்சர் என்று சொல்லலாம். அதே வழியில 3 கண்டங்களிலே வந்து இவர் பணியாற்றி இருக்கின்றார். குறிப்பாக வந்து ஏசியாவிலே ஸ்ரீலங்காவிலும், அதே வேளையிலே ஆப்பிரிக்காவிலே நைஜீரியாவிலும், நார்த் அமெரிக்காவிலே கனடா என்று சொல்லி வெவ்வேறு இடங்களிலே பணிபுரிந்த அனுபவம் மிக்கவர். அவரோடு தான் நாங்கள் இப்பொழுது கலந்துரையாட இருக்கின்றோம். வணக்கம் திருமதி பேராயிரவர் அவர்களே.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கிறேன்.
மகிழ்ச்சி. அதே போல ஒரு முக்கியமான அழகான ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இப்பொழுது உங்களிடமிருந்து பல விடயங்களை அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பா வந்து இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே வந்து ஒரு மிகப்பெரிய தலைமுறை இடைவெளி இருக்கு. அதாவது பெற்றோர்களுக்கு பிடிச்ச விஷயம் வந்து பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அல்லது பிள்ளைகளுக்கு பிடிச்சது வந்து பெற்றோருக்கு பிடிக்காது, அல்லது விளங்காது. இப்படியான பல விஷயங்கள் இருக்கின்றது. இந்த நிலையிலே வந்து இந்த உள் அமைதி அப்படி என்று சொல்லி வரும்போது உங்களுடைய தாயாருக்கும் இதில் மிகுந்த ஈடுபாடு இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே வேளையிலே உங்களுக்கும் அதில் இருந்திருக்கின்றது. அதே போன்று உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பேர குழந்தைகளுக்கு கூட இதில் ஆர்வம் இருக்கின்றது. ஒரு 4 தலைமுறைகளாக வந்து ஒரே விஷயத்துல இந்த ஆர்வம் கொண்டிருக்கிறது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு மிகவும் ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற ஒரு விஷயமா இருக்கு.
அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். இப்படி ஒவ்வொரு தலைமுறையை சேர்ந்தவங்க ஒரே விஷயத்துல ஆர்வத்தை கொண்டிருப்பது பற்றி எங்களுக்கு ஒரு விரிவான விளக்கம் என்று சொல்லுவீங்களா?
ஒரு திருத்தம், இந்த உள் அமைதி பற்றியது இந்த பேர பிள்ளைகளோட நிற்கையில் மருமக்களோடையும் மருமக்கள் பேர பிள்ளைகள மருமக்களோடையும் போய்விட்டது.
ம். <laughs>
ஆனால் எல்லாரும் உள்ளமைதி என்று சொல்லிக்க அது ஒரு வாழ்க்கையில் அவசியமாக தேவையான ஒன்று. உலகத்தில் உங்களோட பணம் இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், என்னவும் இருக்கலாம். ஆனால் அமைதி இல்லாட்டி அதில் ஒரு பிரயோசனமும் இல்லை.
நிச்சயமா.
இப்போ உள்ள அமைதி ஒரு பெரிய விஷயம்.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு சங்கீத வித்வான்கள் வீடுகள்லேயே பரம்பரையாக தான் சங்கீதம் போய்கொண்டிருக்கு.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா அது எல்லாருக்கும் தெரிய வேணும். அதே மாதிரி ஒரு ஆள் உள்ள அமைதியை அனுபவித்து அதில் ருசி கண்டவர் மற்றவையை விட மாட்டினார்கள். அதை பார்த்து மற்றவர்களும் பின்பற்றக்கூடியதாக இருக்குது. அதனால இயற்கையாக வந்த ஒரு விருப்பம்.
ம்ஹ்ம்.
யாரோ திணிச்சு கட்டாயம் விடுங்கோண்டு எல்லாம் செய்யுங்கோன்னு சொல்லி இல்லை, தாங்களாயே உணர்ந்து ஒருவேளை வீட்டில் இருந்த அந்த நிலைமை அந்த வைப்ரேஷன் எல்லாம் தெரிஞ்சு செய்திருக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஆனால் இது இயற்கையாகவே பிள்ளைகள் தாங்களாயே விரும்பி எடுத்தது.
உண்மையிலே.
அதனால
ம்ஹ்ம். உண்மையான சரியான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, திணித்து கொண்டு வர இந்த விஷயம் வந்து நிலைச்சிருக்காது. இது வந்து அவங்களா உணர்ந்ததால தான் அது இன்னமும் ஒவ்வொரு தலைமுறை நீங்க சொன்ன மாரி தலைமுறைன்றத தாண்டி உங்களோட மருமக்கள், அவங்களோட பேரப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சென்று கொண்டிருக்கின்றது.
ம் ம் ஓ இந்த
நன்றி. அதே போல இப்ப சாதாரணமா வந்து ஏதாவது இப்ப ஒரு எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, அல்லது பொருளாதார சிக்கல், அப்படி குடும்பத்தில ஏதாவது பிரச்சனை அப்படி என்று சொல்லி வார நேரங்கள்ல தான் நாங்க வந்து ஒரு அமைதியை தேடி ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம். அல்லது கடவுள கும்பிடுவோம். இப்படியான ஒரு பல விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா, இப்படி எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு குடும்பத்தில இருந்து தான் நீங்க வந்திருக்கிறீங்க. நல்ல ஒரு தொழில் இருந்திருக்கின்றது, நல்ல வசதி பொருளாதார நிலையிலேயும் சிறப்பா இருந்திருக்கின்றது உங்களுடைய குடும்பம். குடும்பத்தில கூட எல்லா விஷயங்களும் சரியாக இருந்திருக்கிறது. எல்லாரும் அன்பா இருந்திருக்கிறீங்க, புகழ்மிக்கவர்களா இருந்திருக்கிறீங்க.
ம்
இப்படியான நிலையில இருந்தும் கூட, உங்களுக்கு இந்த உள் அமைதி என்று சொல்லி அந்த விஷயத்துல எப்படி அந்த பாதையில போறதுக்கு எப்படி ஒரு ஆர்வம் உங்களுக்கு வந்தது?
ம். உள்ளமைதியை பற்றி ஆர்வம் வந்தது. உள்ளமைதியண்டா ஒன்று வேணுமென்று உணர்வு இருந்தது ஒழிய அந்த பக்கம் பற்றி அறிந்து உணர்ந்து எனக்கு கிடைத்தது. நான் தேடி போனது இல்லை, நான் உதவி செய்ய போன நான் போன இடத்துல எனக்கு இது தானாக கிடைத்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அது பரிசாவே வந்திருக்குன்னு சொல்லலாம்.
அது பரிசாகவே வந்த அதை உணர்ந்து அனுபவித்த நான் உடனே வந்து என்னுடைய சகோதரங்கள் எல்லாருக்கும் சொல்லி அதில் ஈடுபட வைத்து பிள்ளைகள் அப்போ சின்ன பிள்ளைகள், ஆனால் அந்த கணவர் அவருக்கெல்லாம் அவைக்கு இதெல்லாம் விளக்கம் இல்லையா, அவை எனக்கு இது கிடைத்தது.
ம். ம்ஹ்ம்.
ஆ.
நானாக தேடி போகையில் எனக்கு தானாகவே வந்து கிடைத்தது.
தானாகவே வந்தது. அந்த வகையில நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி என்று கூட சொல்லலாம்.
ம்.
உங்கள தொடர்ந்து உங்களோட குடும்பமும் வந்துட்டு இருக்கிறது.
ம்.
சரி, இப்ப வந்து இப்ப அதே போல தான் இன்னொரு விஷயமும் ஆச்சரியமா இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நாங்க புதுசா கற்றுக்கொள்ற நேரத்துல வந்து, ஒரு ஆரம்பத்துல இருக்கிற ஆர்வம் வந்து போக போக கொஞ்சம் காலம் போக போக வந்து எங்களுக்கு அந்த குறைவடைஞ்சிட்டு போகும். என்னன்னு சொன்னா, அது ஒரு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த கேட்கிறதால ஒரு சலிப்பு வரலாம். அல்லது வந்து அந்த விஷயத்த நாங்களாகவே ஏதாவது வழியில தெரிந்து கொள்றதால, கூடுதலாக தெரிந்து கொள்றதால வந்து எங்களுக்கு அது தெரிஞ்ச விஷயம் என்று சொல்லி அதில இருக்கிற அந்த ஆர்வம் வந்து குறைஞ்சிடும். ஆனாலும் இப்ப கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில 50 வருடங்களுக்கு மேலாக இந்த உள்ளமைதி என்ற பாதையில வந்து நீங்க எந்தவித சலிப்பும் இல்லாம எப்படி ஆரம்பத்தில இருந்தீங்களோ, அத விட இன்னும் மகிழ்ச்சியோட என்று கூட சொல்லலாம். உங்கள பார்க்க எனக்கு தெரிகின்றது. அப்படி எவ்வாறு உங்களால செல்ல முடியுது?
இது இந்த வாழ்க்கையில் ஒரு சொல்யூஷன் வந்துடுது, உங்களுக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
அதை விடுவோமா? எனக்கு ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறது எப்படி வாழ்கிறது, என்ன என்ன நிம்மதியாக வாழலாம், அமைதியாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்னு யாரோ எனக்கு சொல்லி தந்துட்டணும். அதை நான் விடுவேனா? காலம் 50 வருஷம் போனேன்னா 100 வருஷம் போனேன்னா அதை மற்றவைக்கும் சொல்ல வேணும், நானும் அனுபவிக்கணும், இன்னும் இன்னும் இருக்கிற வரைக்கும் சொல்லணும்.
நிச்சயமா. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் என்னட்ட கேட்டவே மற்றவைக்கும் சொல்லணும். அப்படி ஸ்ப்ரெட்.
நிச்சயமா.
அப்படியா இது ஒரு அவசியமான விஷயம் இல்லை.
ம்ஹ்ம்.
இது ஒரு வந்தாவா போனா போண்டு இல்லை, இப்போ கிடைச்சா கிடைக்கட்டும் இல்லாட்டி விடட்டும் அப்படின்ட்டும் இல்லை.
ம்ஹ்ம்.
மற்ற ஃபோர்ஸ் பண்ணியும் செய்கிற விஷயம் இல்லை.
ம்ஹ்ம்.
தானாகவே அந்த தாகம் வர வேணும்.
ம்.
எனக்கு வேணுமென்ற ஒரு தாகம் வந்தால்தான் கிடைக்கும். அதுதான் அனுபவிக்கலாம்.
நிச்சயமா. அப்ப அந்த தாகம் வார நேரத்தில அந்த தண்ணீட அரும தெரியிற மாதிரி, அந்த தாகம் ஏற்படுற நேரத்தில எங்களுக்கு இந்த உள்ள அமைதியில அந்த அரும தெரியும்.
யா, தெரியும்.
அது தெரிஞ்சவங்க வந்து விட மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, இது ஒரு வாழ்க்கையில அடிப்படை என்று கூட சொல்லலாம் தானே.
ம். ம்.
சரி. அத கிட்டத்தட்ட அப்படி அத தொடர்பா தான் நாங்க அடுத்த கேள்வி கேட்க போறோம். நீங்க ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்கிறீங்க. அதே நேரத்தில ஒரு இந்த உள் அமைதி என்று சொல்லி வரும்போது ஒரு மாணவராகவும் இருந்திருக்கிறீங்க. இப்ப இந்த 2 வித்தியாசமான அனுபவங்களுக்கு அந்த அனுபவங்களோட அடிப்படையில வந்து, நீங்க இனி வர இருக்கின்ற மாணவர்களுக்கு, அல்லது வந்து அடுத்த சந்ததிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போறீங்கன்னா, என்ன சொல்லுவீங்க?
ம். அது நல்லது. இது எல்லாருக்கும் உணர வேணும். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இதை உணர வேணும். மாணவர்கள் தான் ஆசிரியராக வாடுறது. மாணவர் வேறு ஆசிரியர் வேறு இல்லை, எல்லாம் ஒரே ஆள் தான்.
ஆமா. ம்ஹ்ம். ம்.
மாணவராக இருப்பார்கள், பிறகு ஆசிரியராக இருப்பார்கள், பிறகு மாணவர்களை கொண்டு வருவார்கள்.
ம்ஹ்ம்.
அப்படியால் இது எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை உணர்ற பண்ணுறதுக்கு ஒன்று எங்களுக்கு ஒரு ஒரு தாகம் தானாகவே வரும்.
ம்ஹ்ம்.
தண்ணீர் குடிக்கணுமென்று ஒரு தரம் சொல்லி தர்றையில்லை, தாகம் தானாக வந்து தான் குடிக்கிறது.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி இயற்கையாகவே சில பேருக்கு இந்த தாகம் வரும். சொல்லுவினம் தீர்த்தந்தலம் போனவைக்கு பக்குவ நிலை அடையಕ್ಕೆ ஒரு வார்த்தை சொல்ல ஒரு குருவும் வருமேன்னு சொல்லுறது இல்லை.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி அந்த வார்த்தை சொல்ல ஒருத்தர் வர வேணுமெண்டா நாங்கள் தாகமாக இருக்கோம்.
ஆமா.
அப்படி அந்த தாகம் கிடைச்சதுன்னா அப்புறம் ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டமும் இல்லை. ஒன்று நிச்சயமாக தெரியணும், நிம்மதி இல்லாமல் வாழ முடியாது.
நிச்சயமா. ம்ஹ்ம்.
அது தெரியும்.
ம்ஹ்ம்.
பணம் தான் தேவைண்டு பணத்துக்கு ஓடியோ இப்போ எத்தனையோ பேர் ஆசைகள் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நிம்மதி ஒன்று தான் எங்களுக்கு வாழ்க்கையை வாழ விடும்.
ம். நிச்சயமா.
எங்களுக்கு கொடுத்த அந்த உயிர் பிச்சை நாங்கள் அதை என்ஜாய் பண்ண வேண்டும் என்றால் அது நிம்மதி தேவை.
ம்ஹ்ம். ஆமா.
அதுக்கு அந்த உணர்வு இருந்தால் போதும்.
நிச்சயமா. உண்மையில ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்று சொல்லணும்.
ம்
உயிர் வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம்.
ம்
நன்றி. அதே போல சரி, இந்த நிறைவா வந்து உங்களுடைய அந்த 92 வருட அனுபவத்திலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில வந்து நாங்க உபயோகிக்கக்கூடியதா இருக்கிற ஒரு முக்கியமான அறிவுரை என்று சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
எத்தனையோ சொல்லலாம்.
ம்.
முதலாவது அக்செப்ட் your self. உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்க, மற்றவருக்காக அல்ல.
ம்ஹ்ம்.
For yourself, accept yourself.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த அந்த எப்போ நீங்கள் உங்களை அக்செப்ட் பண்ணி உங்களோட நன்மை, நீங்கள் ஒரு நல்ல உயிரோடு இருக்கிறவர்கள் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்போதான் மற்றவரும் அதை பற்றி ஏற்றுக்கொள்வீங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். நிச்சயமா.
மற்றவருக்காக அல்ல, எங்களுக்காகவே. நாங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேணுமென்றால் first thing, accept yourself as good as you are.
ம். ம்ஹ்ம். Lovely.
Accept yourself as good as you are. மற்ற எல்லாம் சாதாரணமாக வந்துடும்.
ம்ஹ்ம்.
மற்றபடி சாதாரண ஹியூமிலிட்டி, கிராட்டிடியூட் இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக, நல்ல ஒரு மனிதனாக வாழ முடியும். உலகத்தில் உதவி செய்யணும், ஹியூமிலிட்டி இருக்கணும், ஹம்பிள்னஸ் இருக்கணும், மற்றது நன்றி உணர்வு இருக்கணும்.
நிச்சயம். நிச்சயமா. ஆமா.
அது ரெண்டும் இருந்தாலே உலகத்தில் எல்லாம் வெல்லலாம்.
நிச்சயமா.
மற்ற புத்தர் சொன்ன மாதிரி smile solves problems, silence avoids problems.
Exactly. ம்ஹ்ம். எக்ஸாக்ட்லி.
ஒன்று சால்வ் பண்ணும், மற்றது அவாய்ட் பண்ணும்.
ம். அவாய்ட் பண்ணு.
Silence is the best. ஒவ்வொரு நாளும் ஒரு நாளில் ஒரு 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 கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்துட்டு பாருங்கோ, அந்த நாள் முழுக்க உங்களோட வாழ்க்கை விதம் விதமாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சைலண்டாக இருக்கிறது அதான் இந்த உள்ள மதியில் வர நன்மையும் அதால் தான் வாரது.
ம்ஹ்ம்.
இந்த சைலன்ஸால்
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எவ்வளோ நன்மை வரும். ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்து.
ம்ஹ்ம்.
ஏன்னா சைலண்டாக இருக்கைக்குள்ள நாங்களோட மனமெல்லாம் ஆறுதல் அடைஞ்சு ஒரு நல்ல ஒரு மனமாக வரைக்க ஒரு காம்னஸ் வருது தானே.
ம்ஹ்ம்.
ஆனால் ஒரு ஒரு காமாக இருக்கிற ஒரு மைண்ட் செய்கிற திங்கிங்குக்கும் எக்ஸாஸ்டடாக இருக்க செய்கிறதுக்கும் வித்தியாசம்.
ம்ஹ்ம். எக்ஸாக்ட்லி. யா. சரியான முடிவாவும் இருக்காது.
எக்ஸாஸ்டடாக இருக்கையில் எல்லாம் பிள்ளையாக தான் வரும்.
நிச்சயமா. ஆமா.
ஆனால் நாங்கள் அமைதியாக இருந்து ஒரு விஷயத்தை யோசித்து செய்யல எல்லாம் நிம்மதியாக இருக்கும், அந்த எல்லாம் சரியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதுதான் அங்கே முக்கியமானது. மற்ற வாழ்க்கையில் நாங்கள் விடுற பிள்ளைகள் எல்லாரும் தான்
ம்ஹ்ம்.
லைஃப் வந்து ஒரு டிஃபிகல்ட் எக்ஸாம் தான், இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆமா.
ஆனால் அந்த எக்ஸாமில் கன பேர் ஃபெயில் பண்ணுறது. ஏன் ஃபெயில் பண்ணுறது என்றால் அதை மற்றவைய காப்பி பண்ணுறது.
ம்.
அதுக்கு வேலை மற்றவைய காப்பி பண்ணுறது.
<laughs>
யார் அண்ணன் எப்படி இருக்கிறான், தம்பி எப்படி இருக்கிறான், என் ஃப்ரெண்டு இப்படி இருக்கிறார், அந்த இது இருக்குது, அதுக்குள்ள காப்பி பண்ண துவங்கினா அவருக்கு தெரியாது ஒவ்வொருவருக்கும் கேள்வி பேப்பர் வித்தியாசம் உண்டு.
ம்ஹ்ம். ஆஹா. அழகான கருத்தாமா.
கேள்வி பேப்பர் வித்தியாசம், ஆன்சர் எல்லாரும் ஒன்றாக எழுதினாங்க.
ம்ஹ்ம். <laughs> ம்ஹ்ம்.
அதால தான் அப்படி அந்த காப்பிங்க விடுங்கோ.
ம்ஹ்ம்.
மற்றவன் வீடு வாங்கி போட்டான், இவன் கார் வாங்கி போட்டான், அவன் அது செய்து போட்டான், நான் அதை செய்யணும்.
ம்.
ஆனால் நாங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்கிறது, அவன் பற்றி அங்கே படிச்சுட்டான், இங்கே படிச்சுட்டான், எனக்கு நாங்கள் தான் தூண்டி விடுறது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அந்த காப்பிங்கை விட்டு எங்களுக்கு எங்களுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்கோ அதை வளர்த்தோம்டா நாங்கள் பெரிய ஆட்களாக வந்துடுவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். நிச்சயமா. ஆமா.
அதை இப்போ எல்லாரும் உணர வேணும்.
ம்ஹ்ம்.
Life is a difficult exam எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் என்ன காப்பி அடிக்காதீங்கோ, எத்தனை காப்பி அடிக்காதீங்க.
ம்ஹ்ம். ம்.
உங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது எழுதுங்கோ, முடியுது, அது சரி வரும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இருக்கணும். அதோட இன்னொரு விஷயமா சொல்ல போனால்
ம்ஹ்ம்.
மற்ற மற்ற தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸுக்குள்ள போக தேவையில்லை.
ம்ஹ்ம்.
அதற்கு சைலன்ஸ் தான் பெஸ்ட். தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போய் எங்களை கலைக்க பண்ணி ப்ராப்ளம்ஸ் வரண்டா ப்ராப்ளம்ஸ் இல்லை பிள்ளை, அதை பற்றி யோசிக்கிறது, ப்ராப்ளம்ஸை பற்றி யோசிக்கிறதுல எங்களுக்கு ப்ராப்ளம்.
ம்ஹ்ம். ஓ! ஆமாம்.
ப்ராப்ளம் ஒரு சின்னதாக இருக்கும், அதை போட்டு யோசித்து எல்லாம் கண்டு மற்றது என்ன செய்ய துவங்கினாலும் நாங்கள் நினைக்கிறது கஷ்டப்பட்டு ஒன்றை செய்ய துவங்குவோம் ஆர்வம், அது சரி வராது, சில வேளை பிழைக்கும்.
<laughs> ம். ம்ஹ்ம். ஆமா. ம்.
அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உடனே நாங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது, நான் அப்படிதான் தான் பிள்ளை விட்டுட்டேன், அதில் பிள்ளை விட்டுட்டேன், அதில் யாரையும் ப்ளேம் பண்ணுறது, அவன் நேரத்துக்கு சொல்லியிருந்தா எனக்கு இந்த பண்ணுற தொல்லை வந்திருக்கார் அண்டு ப்ளேம் பண்ணுறது.
<laughs> ம். <laughs> ம்ஹ்ம்.
நாங்கள் கில்ட்டியாக. ஆனால் ஒன்று யோசிக்கணும், what will be will be.
ம்ஹ்ம்.
எது நடக்க வேணுமோ அதுதான் நடக்கும்.
நடக்கும்.
நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும் எது நடக்க வேணுமோ அதுதான் நடக்கும், அதுதான் நடக்க வேண்டியதும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
What will be will be and that should happen. அப்படியே நாங்கள் எங்களை போட்டு பிச்சு தின்னதில் மற்றவையும் குற்றம் கச்சாட தேவையில்லை. இதுதான் நாங்கள் விடுற வாழ்க்கையில் சாதாரண டெய்லி விஷயங்கள்லேயே அதுதான் வர்றது.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஒரு சும்மா ஒரு ஆள் நேரத்துக்கு வராட்டிலே எத்தனையோ குற்றம் கண்டுடுவோம். அதுக்குள்ள நாங்கள் களைச்சி போவோம்.
<laughs> ஆமா.
இந்த மைண்டை தானே ஆறுதலாக ரெஸ்ட் பண்ண விடுறையில அது கூத்தாடி கொண்டு தான் இருக்கோம்.
ம்ஹ்ம்.
அப்படியே எப்படி கணக்கு சொல்லலாம். இப்போ இப்போ பிள்ளை ஜெனரேஷனுக்கு எல்லாம் எந்த ஜெனரேஷனுக்கு முதல் ஒன்று எஜுகேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுவோம்.
நிச்சயமா. எந்த ஜெனரேஷனுக்கு தேவையான விஷயங்கள். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போதைய பிள்ளைகளுக்கு நான் அதான் சொல்கிறது. ஏன்டா உத்தியோகம் இப்போ கொஞ்சம் எடுக்கலாம், விதம் விதமான ஸ்டைலில் உத்தியோகம் எடுக்கலாம். அந்த காலத்துலலாம் படித்து ஒண்டா வந்தால் தான் ஒரு உத்தியோகம் எடுக்கலாம். இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் படித்தவனுக்கும் இருக்குது, படிக்காதவனுக்கும் இருக்குது, கணக்கு படித்தவனுக்கும் இருக்குது.
ஆமா.
அதில் படிப்பை பற்றி கவனிக்கிறீர்கள், ட்ரப் அவுட்ஸ் தான்.
ம்.
ஏன் அதை விட்டுட்டு இன்வெஸ்ட் ஆன் your education கடைசி வரைக்கும்.
ம்ஹ்ம்.
கல்வி தான் எங்களை கடைசி வரைக்கும் கொண்டு போகும். இப்போ எங்களோட ஃபேமிலியிலேயே எந்த கிராண்ட் மதர், என் அம்மாண்ட அம்மா, அந்த காலத்தில் பொம்பளைகள் படிக்கிறதே கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்குள்ள ஹையர் எஜுகேஷனுக்கு போகிறது யோசிக்கவே மாட்டேன், கல்யாணம் கட்டி கொடுத்து விடுவேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எங்களோட கிராண்ட் மதர் படிக்க வேணுமென்று அப்போ யூனிவர்சிட்டி இல்லை சிலோனில், ட்ரைனிங் காலேஜ் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ அவள் ட்ரைனிங் காலேஜ் தான் போகணும். அப்போ அவேண்ட அம்மா அப்பா, அப்போ என் கிராண்ட் மதருண்ட அம்மா அப்பா எவ்வளோ தூரம் அவன் சிந்தனை இருந்திருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளைய படிக்க போயிடும்.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் படிக்கிறதுன்னா you must become a Christian.
ஓ! நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
Lalur training college join பண்ணுற கிறிஸ்டியன் ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அப்போ என் grandma Ponnamma, she became Margaret Ponnamma.
ம்ஹ்ம். <laughs> ம்ஹ்ம்.
இவ்வளோ போய்தான் படித்து ட்ரைனிங் காலேஜ் வந்து இங்கிலீஷ் டீச்சர் தான்.
ம்ஹ்ம்.
பிறகு of course she was Hindu. ஆனால் சொல்கிறேன், அவ்வளோத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணுமே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு மதம் மாறித்தான் படித்து நான் படிக்கணுமெண்டா அது ஒரு பொம்பளை பிள்ளை அந்த நாட்களில் எப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
அந்த அந்த அளவு ஆர்வம் இருக்கணும் படிக்கிறது.
எப்படி என்னாலும் எங்களுடைய அப்பா நடுவே சொல்லுவார் நடுவே, ரோட்டு கூட்டினாலும் டிகிரி எடுத்து போட்டு படிச்சுட்டு கூட்டு டிக்னிட்டியோட.
ம்ஹ்ம். ம். <laughs> ஆமாம். ம்.
ரோட்டு கூட்டினாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு டிக்னிட்டி இருக்குது, நீ படிச்சுட்டு கூட்டு.
ம்ஹ்ம்.
அது மாதிரி தான் நாங்கள் கனடாவில் வந்து கன பேர் அப்படித்தான் செய்தாங்க.
ஆமாம்.
என்ன படித்து போட்டு வந்தாலும் ரோட்டு கூட்டினா என்ன, நம்ம செக்யூரிட்டி பார்த்தா என்ன, என்னவோ செய்தனாங்க தானே.
<laughs> ம்.
அந்த மாதிரி அது சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதுகள் லைஃப்பில்.
ம்.
ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கவனிச்சோம்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமா. மிக்க நன்றி. மிகவும் அழகாக எத்தனையோ நீங்க சொன்ன மாரி, இந்த அடுத்த சந்ததி என்று இல்லாம காலங்காலமா ஒவ்வொருத்தருக்கும் தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்கள உங்களோட அனுபவத்திலிருந்து தெரிஞ்சு கொண்டதுக்கு, பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
ம்.
தெரிஞ்சு கொண்டதில எங்களுக்கு மகிழ்ச்சி. எல்லோருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நம்புறோம். இன்னமும் பல ஆண்டு காலம் நீங்க வாழ்ந்து, உங்களுடைய அந்த அ அனுபவங்களை பகிர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் விரும்பிக் கொண்டு, வேண்டிக் கொண்டு, நாங்க இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்ய போறோம். மிக்க நன்றி.
அது சரி, நீண்ட காலம் வாழ வேணும்னு கும்பிடாதீங்க மட்டும். அளவாக வாழ்ந்து அளவாக குடிக்க சொல்லி சொல்லுங்க.
<laughs>
Thank you. என்னை மினக்கெட்டு வந்து இப்படி கூப்பிட்டு பேச வச்சதுக்கு thank you.
மகிழ்ச்சி. மிக்க நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு உங்களோட கதைக்க கிடைச்சதுக்கு எனக்கும் மிகுந்த சந்தோஷமா இருக்கு. நன்றி.